தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலித் கிறிஸ்தவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்குமா, அரசியல் கட்சிகள் வாய்ப்பு வழங்குமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தலித் கிறிஸ்தவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதாவது தமிழ்நாட்டிலே பட்டியல் சமூகம் என்று உள்ளது. அதில் முக்கியமான சமூகம் தேவேந்திரகுல வேளாளர், பறையர் சமூகம், அருந்ததியர் சமூகம். இந்த பட்டியலின சமூகத்தில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள் இவர்கள் மட்டும்தான் இந்த எஸ்சி பட்டியலில் இருக்க முடியும். இவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிவிட்டால் இவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ளார்கள். உதாரணத்துக்கு கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர் என்றால் அவருக்கு எஸ்சி சாதி சான்றிதழ் கிடையாது, பிசி சான்றி சாதி சான்றிதழ் தான் வழங்கப்படும். அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிறார்கள். இவர்களை இந்த பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள இந்த பட்டியல் சமூக சாதிகளான தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள் மற்றும் அருந்ததியர் இவங்களுக்கு பிசி சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இவங்க வந்து தலித் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், அதாவது குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்துனா தலித்து, கிறிஸ்தவர்கள்னா தலித் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள், ஆதி திரா திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள், அருந்ததியர்கள் இவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினால் தலித் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதி சான்றிதழ் தான் வழங்கப்படுது. ஆனால் பொருளாதார நிலைமைகள் எல்லாமே வந்து தாழ்த்தப்பட்டோர் என்ன நிலைமையில் இருக்காங்களோ அதே நிலைமை தான் இவங்களுக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்காங்க. ஆனால் வந்து அரசாங்கத்தோட பல ப ஏறத்தாழ ஒரு எழுபது ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இந்த தலித் கிறிஸ்தவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியல்லையே இணைங்க, அவங்களையும் எஸ்சி சமூகத்தில் சேருங்க, எஸ்சி பட்டியலில் சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. பாராளுமன்றத்தில் அந்த மசோதா ஏறத்தாழ ஒரு முப்பது வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது. உச்சநீதிமன்றத்திலே இந்த வழக்கு ஒரு ஐம்பது வருஷமாக நிற்கிது. இதனால் என்ன பிரயோஜனம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தலில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுது. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தொகுதிகள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் போட்டியிடுவதற்கு தனி தொகுதிகள் என்று அடையாளம் காணப்பட்டு அதை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்போ மதுரை மாவட்டம் அப்படின்னு சொன்னோம்னா மதுரையில் சோழவந்தான் தொகுதி தனி தொகுதி.
இன்னைக்கு மதுரையில் வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு திமுகவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த தொகுதி வாய்ப்பு வழங்கப்படுதுன்னு கேட்டால் சோழவந்தான் தொகுதியில் தான் அவங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. வேறு எந்த தொகுதியிலையும் திமுக வாய்ப்பு வழங்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தொகுதி தான் ஒதுக்கியிருக்கு, சோழவந்தானில் நீங்கள் நெல்லுங்க அப்படின்னு சொல்லி சோழவந்தான் தொகுதி மட்டும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள், அருந்ததியர்கள் இந்த மூணு சமூகத்துக்கு வழங்குறாங்க. இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு ஏழு தொகுதி, தென்காசி இந்த மாதிரி ஒரு ஏழு தொகுதி, சிதம்பரம், விழுப்புரம் இந்த மாதிரி ஒரு ஏழு தொகுதி, அங்கே தான் வந்து தே இந்த மூன்று சமூகத்தை சார்ந்தவங்க நிற்க முடியும். உள்ளாட்சி தேர்தலையும் அதே மாதிரி இந்த இவங்க தான் நிற்கணும், நிற்கிறாங்க. எஸ்சிக்கு தனி தொகுதிகள்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இவங்களை வந்து நிப்பாட்டுறாங்க. ஆனால் மற்ற தொகுதி மற்ற பொது தொகுதியிலையும் இவங்க போட்டியிடலாம். ஆனால் வந்து அரசியல் கட்சிகள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எஸ்சி தொகுதியில் மட்டும்தான் வேட்பாளர், தனி தொகுதியில் மட்டும்தான் அவங்கள வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. வேறு எந்த தொகுதியிலையும் வேட்பாளர் அறிவிக்கலை. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டால் தலித் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல் இருக்குது. அவங்கள வந்து இந்த கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள் அவங்க வந்து இந்த தனி தொகுதியில் நிற்க முடியாது. ஏன்னா அவங்க எஸ்சி சர்டிஃபிகேட் கிடையாது, பிசி சர்டிஃபிகேட் தான். சரி, அப்போ திமுக வந்து இவங்களை வந்து சோழவந்தான் தொகுதியில் வேட்பாளராக நிப்பாட்ட முடியாது. அப்போ வேற ஏதாவது ஒரு தொகுதியில் நிப்பாட்டலாம்னு சொல்லி பார்த்தா அது பொது தொகுதி, அங்கே நிப்பாட்ட மாட்டேன்றாங்க. அங்கே மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் தானே, நீங்கள் வந்து பறையர் தானே, நீங்கள் வந்து அருந்ததியர் தானே, மதம் தானே கிறிஸ்தவம், ஜாதி எந்த ஜாதி தானே, நீங்கள் வந்து அங்கே தான் போட்டியிடணும், சோழவந்தானில் தான் போட்டியிடணும், இங்கே எதுக்கு போட்டிக்கு எங்கே சீட்டு கேட்குறீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால் காலம் காலமாக இந்த கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின பட்டியல் சமூகத்தினர், அதாவது தலித் கிறிஸ்தவர்களுக்கு தனித்தொகுதியில் சட்டப்படி அவங்க போட்டியிட முடியாது. அவங்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பொது தொகுதியிலையும் அரசியல் கட்சி சார்ந்தவங்க வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இந்த பட்டியல் சமூகத்தினர் தேர்தலுக்கு முன்னாடி இந்து மதத்துக்கு மாறி சாதி சான்றிதழை எஸ்சின்னு சொல்லி மாற்றி அவங்க வந்து தேர்தலில் வந்து போட்டியிட்டு தனி தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. அப்படி ஜெயிச்சது யாருன்னு கேட்டால் வலது கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தென்காசியில் ஜெயித்த அப்பாத்துரை. அவர் ஒட்டப்பிடாரத்தில் எம்எல்ஏக்கு ஜெயிச்சார், தென்காசியில் எம்பிக்கு ஜெயிச்சார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மாறி தேர்தலுக்காக வேண்டி இப்படி பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு தனி தொகுதியிலையும் போட்டியிட முடியாது, பொது தொகுதியிலையும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட மாட்டேங்கிறாங்க. ஆனால் சுயேட்சையாக தான் இவங்க வந்து பொது தொகுதியில் போட்டியிடணும். இது வந்து ஒரு நவீன தீண்டாமை மாதிரி போச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலித் கிறிஸ்தவர் டீம் கவுன்சிலர் எலெக்ஷன்லேயோ சட்டசபை தேர்தல்லையோ பாராளுமன்ற தேர்தல்லையோ அரசியல் கட்சிகள் எந்த அரசியல் கட்சிகளாவது சீட்டு கொடுத்து நிப்பாடி இருக்கா? கிடையவே கிடையாது. திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ எந்த ஒரு அரசியல் கட்சியும் தலித் கிறிஸ்தவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலை. அதனால் இந்த தலித் கிறிஸ்தவர்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமையாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அரசியலில் இருக்காங்க, ஆனால் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலை. ஏன்னா பொது தொகுதியில் தான் அவங்க போட்டியிடணும், பொது தொகுதியில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு நி வித்தியாசமான ஒரு தீண்டாமையாக இருக்குது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படி வழிவகுக்குது. அதனால் இந்த நேரத்தில் நாங்கள் தலித் கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை, தலித் கிறிஸ்தவர் சார்பில் ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கைன்னு கேட்டால், அரசியல் கட்சிகள் திமுகனாலும் சரி, அண்ணா திமுகனாலும் சரி, காங்கிரஸ், பிஜேபி, தமிழக வெற்றி கழகம், எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுற மாதிரி இந்த தலித் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய இந்த பட்டியல் சமூகத்தினருக்கு குறைந்தபட்சம் உங்கள் கூட்டணியில் பொது தொகுதியில் ஒரு ஐந்து தொகுதிகள்லையாவது தலித் கிறிஸ்தவர்களை வேட்பாளராக நிப்பாட்டுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். இதை தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் கருணை கொண் கருணை கண் கொண்டு பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். தலித் கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பட்டியல் சமூகத்தினருக்கு பொது தொகுதியில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.